பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என அறிவித்து கடும் தண்டனைகளை விதித்து கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருப்பது வரவேற்கத்தக்கது என அதிமுக தெரிவித்துள்ளது இதுகுறித்து அதன் அறிக்கையில் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு இந்த வழக்கை முறையாக கையாண்டு நடுநிலை தவறாமல் விசாரிக்கப்பட சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதன் விளைவாக உரிய நீதி இன்று கிடைக்கப்பட்டுள்ளது திமுகவை போல அரசியலுக்காக அவதூறுகளை அழித்தளிக்கும் அற்ப புத்தி எங்களுக்கு இல்லை எங்களுக்கு மடியில் கனமில்லை வழியில் பயமில்லை என்பதால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றினோம் பொள்ளாச்சி வழக்கில் சுய விவரங்கள் வெளியானதாக சொன்ன திமுக ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவியின் சுய விவரங்களை வெளியிட்டது யார் என்று சொல்லுமா இது பாதிக்கப்பட்ட மாணவியை மிரட்டும் செய்யலையா அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் யாரை காப்பாற்ற எஃப்ஐஆர் லீக் செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு எஃப்ஐஆர் அடிப்படையில் யார் அந்த சார் என்ற நியாயத்தின் கேள்வியை கேட்டோம் அந்த கேள்விக்கான விடையை கண்டறிய நீதி கிடைக்க சிபிஐ விசாரணை கோரணும் ஆனால் அதனை முழு மூச்சாக இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசு எதிர்த்ததே ஏன் யாரை காப்பாற்ற துடிக்கிறது திமுக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரை சென்றது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு தானே ஏன் சென்றது நீதி கிடைப்பதில் என்ன பயம் இவர்களுக்கு தெளிவாக சொல்கிறோம் எங்கள் ஆட்சியில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு எங்களால் அமைக்கப்பட்ட சிபிஐ விசாரணையில் குற்றவாளிகள் உறுதி செய்யப்பட்டு இன்று கடுமையான தண்டனைகளை அவர்கள் பெற்றிட காரணமாக அமைந்தது அதிமுக அரசு ஞானசேகரன் திமுக கொத்தடிமை அல்ல அனுதாபி மட்டுமே என்று மு ஸ்டாலின் போன்று நாங்கள் உருட்டவும் இல்லை உங்களை போன்று அந்த சாரை காப்பாற்ற முயற்சிக்கவும் இல்லை திமுக எவ்வளவு அரசியல் கேவலங்களை அரங்கேற்றினாலும் இறுதியில் உண்மை மட்டுமே வெல்லும் இது இன்று நிரூபணமாகி உள்ளது இனியும் நிரூபிக்கப்படும் என்றும் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி அமைந்ததும் யார் அந்த சார் என்ற கேள்விக்கான பதிலும் உரிய நீதியும் நிச்சயம் கிடைக்கும் என்றும் அன்று திமுக தலை குனிந்து நிற்கும் இது உறுதி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது